மிக மிக பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. திருமணம், தொழில் காரிய தடைகளுக்கெல்லாம் நிவர்த்தி தரக்கூடிய ஒரு ஆலயம் தான் இது. எங்கே அமைந்திருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஆனைமலை தாலுகா, தற்போதைக்கு கோவை மாவட்டமாக இருக்குது. ஆனைமலை தாலுகாக்கு வர்றதுக்கு இரண்டு வகையான வழி இருக்குங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி வழியாக வரலாம். திண்டுக்கல், பழனி, உடுமலைப்பேட்டை வந்து அது வழியாகவும் வரலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த பக்கம் இருக்கிறது உடுமலைப்பேட்டை வழியாக வர்ற இடம். இதுக்கு முந்தைய அந்த பக்கம் டூ வீலர் போகிறது பொள்ளாச்சியிலிருந்து வர்ற இடம். ஆக மொத்தம் இரண்டும் சங்கமிக்கக்கூடிய இடம். இந்த இடத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து மிகச் சிறிதளவே தூரம். இங்கே பாருங்கள், ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஆட்டோ ஸ்டாண்டை ஒட்டி வரையில் லெஃப்ட் சைடு இந்த பக்கம் தர்கா இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலாசு சங்கம்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். மூட்டை தூக்குற தொழிலாளிகளாக இருக்காங்களா அவங்களோடது. இதிலிருந்து நேராக போனால் வேட்டைக்காரன்புதூர், சேத்துமடை, காளியாபுரம், டாப் ஸ்லிப் போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது அந்த முக்கோணத்திலிருந்து அடுத்த ஆனைமலை பஸ் ஸ்டாப். ஸோ பக்கம் பக்கம் ரெண்டு ஸ்டாப்பு தெளிவாக பார்த்துங்க. ஒன்று பொள்ளாச்சி போகையில் நிற்கிற இடம், இன்னொன்று பொள்ளாச்சியிலிருந்து வர்றப்ப நிற்கிற இடம். இப்போ நம்ம பார்த்த அந்த முக்கோணத்தையும் உங்களுக்காக ஜூம் பண்ணி காண்பிச்சிருக்கிறேன். உங்களுடைய லொக்கேஷனில் வேறு எங்கேருந்து வந்தாலும் இந்த இடத்துக்கு மட்டும் போட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக இப்போ நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. இப்போது அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி அற்புதமாக ஆனைமலை ஆறு மேலே நம்ம பயணிக்க வேண்டிய தருணம் வரும். ஸோ இங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா உடுமலைப்பேட்டையிலிருந்து வரையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலைக்கு வரையில் ஒரு பெரிய பாலத்தையும் பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், அங்கே நீங்கள் பார்க்கறது பெரிய பாலம். அந்த பாலத்துக்கு பேரலாக இந்த பக்கம் இருக்கிற கட்டில் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ இதிலிருந்து நம்ம போகிறதுக்கு பஸ் வசதிகள் கிடையாது. டூ வீலரோ அல்லது ஆட்டோவோ எடுத்துகிட்டு தான் நம்ம போக முடியும். ஸோ வாகனத்தில் வரக்கூடிய ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் பொதுமக்களும் கவனமாக பார்த்துக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தையும் கடந்து நம்ம போகணும். ரோடு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். தாராளமாக லாரியில் வந்தால் கூட போகலாம், சரிங்களா? ஸோ டூ வீலர்லேருந்து எல்லாமே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த உடனே இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, தெளிவாக பார்த்துங்க. ஏறக்குறைய சரியாக ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதிலிருந்து முதல் ரைட்டு உள்ளே எடுத்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம்னு போர்டே வச்சுருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா இதிலிருந்து போய் ஒரே ஒரு எல் மாதிரி நம்ம திரும்பணும். இதோ திரும்பினா இங்கேயும் ஒரு போர்டு, இங்கே ஆட்டோவெல்லாம் வந்து இது வரைக்கும் நிற்கும், கோயில் வாசல் முன்னாடி வரைக்கும். இதிலிருந்து உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 மீட்டர் நடந்து போனால் அந்த அற்புத ஆலயம். ஏற்கனவே அதை பற்றி புரட்டாசி மாதம் தெளிவாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு எப்படி வர்றதுனான்னு கேட்டீங்க, அதற்கான வழி இதோ கடைசியாக அந்த லட்சுமி நரசிம்மரையும் தரிசிச்சுக்குங்க.